Sun Astro TV YouTube நேயர்களே வணக்கம். நான் உங்கள் ஜோதிட தென்றல் ஆஸ்ட்ரோ அசோக்ஜி பேசுகிறேன். இந்த ஜாதகத்தின் பதிவு என்னவென்றால், ஒருவருடைய ஜாதகத்தில் லக்னத்தின் நான்காம் அதிபதி எங்கு இருந்தால் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும். குறிப்பாக லக்னத்திற்கு நான்காம் இடம் என்பது தாயை குறிக்கக்கூடியது, அம்மாவை குறிக்கக்கூடியது, சுகஸ்தானம், வண்டி வாகனத்தை குறிக்கக்கூடிய இடம், உயர்கல்வியை குறிக்கக்கூடிய இடம், அம்மாவின் உடல்நிலை ஆரோக்கியம், அதேபோல் சுக துக்கங்களை குறிக்கக்கூடிய இடம் நான்காம் இடம். அதே போல் பார்த்திங்கன்னா லேண்டு, அம்மாவின் சொத்துக்கள் ஜாதகருக்கு கிடைக்குமா, அம்மாவின் பாசம் ஜாதகருக்கு கிடைக்குமா, இதே போல் பலவிதமான விஷயங்கள் நான்காம் வீட்டில் அமைஞ்சிருக்கு. அந்த நான்காம் அதிபதி லக்னத்தில் இருந்தால் என்ன பலன்? உதாரணத்துக்கு தனுசு லக்னம். தனுசு லக்னத்துக்கு நான்காம் அதிபதி யாருன்னா குரு. அவர் லக்னத்தில் இருந்தால் என்ன பண்ணுவார்? விருச்சிக லக்னத்துக்கு நான்காம் அதிபதி சனி லக்னத்தில் இருந்தால் என்ன பலன்? அந்த மாதிரி நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ நான்காம் வீட்டு அதிபதி லக்னத்தில் இருக்கும் பொழுது ஜாதகருக்கு அனைத்து விதமான சுகங்களும் கிடைக்கும். வீடு, வாகனம், லேண்டு, விவசாய நிலங்கள், விவசாயத்தில் பயிரிடக்கூடிய பயிர்கள் மூலம் ஆதாயம், ஆடு மாடு, விவசாயிகள் வளர்த்தக்கூடிய அனைத்து விதமான கால்நடை பிராணிகள் மூலமும் இவர்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டு. அதேமாதிரி அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் நிம்மதியான சாப்பாடு அவங்க விரும்புவாங்க, டேஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. அதேமாதிரி அம்மா மூலமும் ஆதாயம் உண்டு, மனைவி மூலமும் இவருக்கு ஆதாயம் உண்டு. அனைவருக்கும் பிடிச்ச நபராக இருப்பார். நான்காம் அதிபதி லக்னத்தில் இருக்கும் பொழுது மெய்ஞானம், அறிவு அதிகம் உள்ள நபராகவும் இருப்பாங்க. ஜென்ரலாக நான்காம் அதிபதி லக்னத்தில் இருக்கும் பொழுது அறிவு அதிகம் இருக்கும். ஜாதகருக்கு ஏதாவது ஒரு பொறுப்பு தேடி அவர் பக்கத்தில் வரும். இவர் பொறுப்பு தேடி போகணும்னு அவசியம் கிடையாது, அவருக்கு தானாக தேடி வரும். ஏன்னா லக்னத்துக்கு நான்கு கூடவும் லக்னத்தில் இருக்கும் பொழுது. அதே லக்னாதிபதி லக்னத்துக்கு நான்காம் அதிபதி இரண்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது இரண்டாம் இடம் என்ன? தனம், குடும்ப, வாக்கு. அப்போ தனம், குடும்ப வாக்குங்கும் பொழுது இவருடைய பேச்சுக்கு சொல்லுக்கு கட்டுப்படக்கூடிய கூட்டங்கள் நிறையா இருக்கும். குடும்ப சொத்து இவருக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும்னு வச்சுங்களேன். குடும்ப சொத்துக்கள் கிடைக்கும். அம்மாவோட பரிபூரண ஆசிகள், ஆதரவுகள், அன்புகள் அனைத்தும் இந்த ஜாதகருக்கு கிடைக்கும். அது ஜாதகர் அல்லது ஜாதகி. நான்காம் அதிபதி மூன்றாம் இடத்தில் இருக்கும் பொழுது மூன்றாம் இடம் சகோதரஸ்தானம். அப்போ அந்த உடன்பிறப்புகளின் ஆதரவு இந்த ஜாதகருக்கு கிடைக்கும் கண்டிப்பாக. லக்னத்துக்கு நான்காம் அதிபதி மூன்றில் இருக்கும் பொழுது, தனுசு லக்னம் நான்காம் அதிபதி குரு மூன்றில் இருக்குன்னு வச்சுங்களேன், அம்மாவுக்கு நோய் அதிகம் வரும். ஒரு 30-40 வயசுலேயே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு டிசீஸ் அதில் அவங்களுக்கு வந்து மாட்டிக்கிட்டு முழிக்கிற மாதிரி இருக்கும். செலவையும் அதிகப்படுத்திடும். வருமானத்தை விட செலவு அதிகமுள்ள இடம் நான்காம் அதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கும் பொழுது. அதே மாதிரி நான்காம் அதிபதி நான்காம் வீட்டில் இருந்துன்னு வச்சுங்களேன், அவருக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி நான்காம் இடத்தோட பலன்கள் அப்படியே கிடைக்கும். வீடு, வாகனம், இவர் பேர்லேயே சொத்துக்கள், காலி மனைகள் எல்லாமே உண்டு. அதே மாதிரி நண்பர்கள் வட்டாரம் மூலம் இவருக்கு பெரிய ஆதரவு இருக்கும். ஆன்மீகத்தில் நாட்டம் இருக்கும். நிறைய தத்துவங்களை பேசக்கூடிய நபர்கள், வேதாந்தம் சித்தாந்தம் பேசக்கூடிய நபர்களாகவும் இருப்பாங்க. நான்காம் இடம் அப்படிங்கிறது ஒரு இருதயத்தை குறிக்கக்கூடிய இடம். இருதயம், நுரையீரல், மார்பு, அதில் இருக்கிற சளி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நான்காம் இடம் தான். இப்போ நான்காம் இடம் வந்து நல்ல இடத்துல இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை, பிரச்சனை கிடையாது. லக்னாதிபதி இல்லை, லக்னத்து நான்காம் அதிபதி நான்காம் இடத்துல இருக்கும் பொழுது சந்திரனாக இருந்தால், மேச லக்ன நான்காம் அதிபதி சந்திரன் இருந்தால் அம்மாவின் மூலம் ஆதரவு கம்மி. ஏனென்றால் நான் காரக பாவனாஸ்தி பிரகாரம் நான்காம் அதிபதி நான்கிலே இருக்கும் பொழுதும் நான்கில் சந்திரன் இருந்தாலும் அம்மாவுக்கும் ஜாதகருக்கும் சின்ன சின்ன மன வருத்தங்கள் உண்டாகும். குறிப்பாக அந்த சந்திரனோட மாந்தி இல்லாமல் இருக்கிறது நல்லது. நான்காம் அதிபதி நான்கில் தனித்து இருந்தால் ப்ளஸ் பாயிண்ட்டு. அதே இடத்துல வந்து சந்திரன் இருந்தால், தேய்பிறை சந்திரன் இருந்தால் பிரச்சனை. தனுசு லக்னத்து நான்காம் அதிபதி நான்கிலே தனித்து இருக்கக்கூடாது. தனித்திருந்தால் ஜாதகருக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் உண்டு பண்ணிடும். ஆனால் வந்து இந்த படிப்பில் கெட்டிக்காரராக இருப்பார். இவருக்கு வந்து சுகபோகங்கள் அதிகம் விருப்பம் இருக்கும். சுகபோகங்கள் அதிகம் விருப்பம் இருக்கும். பெரிய நபராக வருவார். அதே மாதிரி இவருக்கு வந்து அசிஸ்டன்ட்ஸ் நிறையா இருப்பாங்க, இவர் சொன்னால் கேட்குற அளவுக்கு. நான்காம் அதிபதி ஐந்தாம் இடத்துல இருக்கும் பொழுது குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு ஜாதகம், பெற்றெடுத்த குழந்தைகள் மூலம் மகிழ்ச்சி அடையக்கூடிய ஜாதகமாக இருந்தால் நான்காம் அதிபதி ஐந்தில் இருக்கும் பொழுது. ரிஷப லக்னம்னு வச்சுங்களேன், ரிஷப லக்னத்துக்கு நான்காம் அதிபதி சூரியன் ஐந்தாம் இடத்துல இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மேச லக்னம் நான்காம் அதிபதி யார்? சந்திரன். சந்திரன் ஐந்தாம் இடத்துல சிம்மத்தில் இருந்தால் எப்படி இருக்குங்கிறது. அப்போ நான்குக்குரியவன் வந்து ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது குழந்தைகளால் மகிழ்ச்சி உண்டாகும், மதிப்பு உண்டாகும். அந்த குழந்தைகள் பேர் சொல்லும் பிள்ளைகள் நடத்தலாம். பேர் சொல்லும் பிள்ளைகள் என்று நீங்கள் அர்த்தம் எடுத்துக்கலாம். போக போக அந்த பெண் குழந்தை ஆண் குழந்தைகள் மூலம் மிகப்பெரிய வளர்ச்சி இந்த ஜாதகருக்கு உண்டு.
அதுமாதிரி நண்பர்கள் கூட்டம் உண்டு. இவர் வந்து ஈஸியாக நட்பு உருவாக்குவார். யாருக்கிட்ட பழகினாலும் நான்காம் அதிபதி ஐந்தில் இருக்கக்கூடிய ஜாதகர் நட்பு நண்பர் வட்டாரம் அதிகமாக இருக்குது. இவர் ஒரு ஃபோன் பண்ணாருனாவே உடனடியாக 100 பேர் வரத்துக்கு உண்டான கெப்பாசிட்டியை வளர்த்துக்குவார். அதே நான்காம் அதிபதி ஆறாம் இடத்துல இருக்கும் பொழுது இந்த இடம் ஒரு டேஞ்சரஸான இடம். ஏன்னா இவருக்கே உடலில் பிரச்சனை இருக்கும். சுகம் வந்து மனசுக்குள்ளே தான் இருக்கும் பொழுது வெளிப்படையாக எந்த ஒரு சுகமும் இவருக்கு கிடைக்காது. அம்மாவுக்கும் இவருக்கும் அப்பப்போ சண்டைகள், சச்சரவுகள், விரோதங்கள் இருக்கும். அதே மாதிரி அம்மா வகை சொத்துக்களில் பிரச்சனை, தாய் வழி சொத்துக்களில் பிரச்சனைகள் இருக்கும். அப்பப்போ நோய் வரும், சண்டை வரும், ஆர்கியூமெண்ட்ஸ் கிரியேட் ஆகிடும். இவங்களே கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஒரு சிலர் என்ன பண்ணால் தனிமையில் போய் உட்காந்துவாங்க, என்ன பண்ணுறேன்னே தெரியாமல் ஐடியா இல்லாமல் இருப்பாங்க. நான்காம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கும்போது ஏழாம் இடங்கிறது மனைவி குறிக்கக்கூடிய இடம். நான்காம் அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கும்பொழுது மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துரும். ஏன்னா அங்கேருந்து லக்னத்தை பார்த்துரும். இப்போ நான்காம் அதிபதி ஏழாம் இடத்தில் இருக்கும் பொழுது சுகஸ்தானாதிபதி ஏழாம் இடத்துல இருந்தால் லக்னத்தை பார்க்கும்பொழுது ஜாதகருக்கு அனைத்து விதமான சுகங்கள் உண்டு, மனைவியின் மூலம் ஆதாயமும் உண்டு. அதே மாதிரி அம்மா வந்து இந்த ஜாதகருக்கு நிறைய சப்போர்ட் பண்ணுவார். கம்பேரிட்டிவ்லி ஒரு 4 குழந்தை இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த 4 குழந்தையில யாருக்கு நான்காம் அதிபதி ஏழாம் இடத்துல இருந்தாலும் அம்மா வந்து அந்த பையன் அல்லது அந்த பொண்ணு மேலே தான் பெரிய ஒரு பாசம் வச்சுருப்பாங்க. அவங்க நிறைய ப்ரியாரிட்டி கொடுப்பாங்க. அதே மாதிரி இவர்கிட்ட போய் அட்வைஸ் கேட்டீங்கன்னா சூப்பராக சொல்லுவார். நான்காம் அதிபதி ஏழாம் இடத்திற்கும் பொழுது அட்வைஸ் வந்து நிறையா பண்ணுவார். ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அம்மாவை விட மனைவிக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதாவது மனைவி சொல்லே மந்திரம்னு சொல்கிறோம் இல்லைங்களா, தாய் இல்லாமல் நான் இல்லைன்னு சொல்லுவாங்க, மனைவி சொல்லே மந்திரம், ரெண்டுக்குமே பேலன்ஸ் பண்ணி கொண்டு போகக்கூடிய ஒரு அமைப்பு நான்காம் அதிபதி ஏழாம் இடத்துல இருந்தால். இப்போ தனுசு லக்னம் நான்காம் அதிபதி யார்? குரு. அவர் ஏழாம் இடத்துல மிதுனத்தில் இருக்கும் பொழுது அம்மாவுக்கும் ப்ரியாரிட்டி மனைவிக்கும் ப்ரியாரிட்டி பேலன்ஸ் பண்ணி கொண்டு போயிட்டே இருப்பாங்க. நான்காம் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கும் பொழுது எப்பயுமே 6, 8, 12 ஒரு பிரச்சனையான இடம் தான். அம்மாவுக்கு உடல்நல பிரச்சனை, இவருக்கு உடல்நல பிரச்சனை வரும். அது எந்த டைமில் வரும்னா நான்காம் அதிபதி எட்டாம் இடத்தில் இருக்கும்பொழுது தசாபுத்தி வரணும். அந்த தசாபுத்தி வரும்பொழுது குறிப்பாக எட்டாம் இடத்துல இருந்து பாவகிரகங்கள் சொல்லக்கூடிய ராகு கேதுவோட பிடியில் மாட்டிட்டு இருந்துச்சுன்னா ஜாதகரை வந்து நொந்து நூடுல்ஸ் ஆகி ஒரு விதமான குழப்பத்தில் உண்டு பண்ணி ஒரு பெரிய அளவு வந்து இவருக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்காது. நான்காம் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கும் பொழுது ஒரு சில கடன் பிரச்சனை மாட்டிக்குவாங்க. இப்போ பார்ப்பீங்க ஊரில் 10 வயசுலேருந்து 50 வயசு வரைக்கும் நடந்தே போகக்கூடிய ஆட்கள் இருப்பாங்க.
ஒரு சின்ன வண்டி வாங்கலாம்னு நினைப்பாங்க, அதில் டியூவில் வாங்குவாங்க, டியூ கட்ட முடியாது. எல்லாரும் போல் நம்மளும் இருக்கணுங்கிற ஆசை இருக்கும். அந்த ஆசையை வந்து அனுபவிக்க விடாமல் விட்டுரும். நான்காம் அதிபதி எட்டாம் இடத்துல இருக்கும் பொழுது ஸ்கின் டிசீஸு, ஹார்ட்டில் பிரச்சனை, லங்ஸில் பிரச்சனை, இதெல்லாம் வர வாய்ப்பு இருக்குது. அப்போ என்ன பண்ணணும், ஒரு 40 வயசு ஆகிடுச்சுனாவே 30 வயசு ஆனாவே போய் ஒரு செக்கிங் பண்ணிக்கணும் டாக்டர்கிட்ட போயிட்டு. எப்போ வேணாலும் என்ன வேணாலும் நடக்கக்கூடிய இடம் எட்டாம் இடம். சுகஸ்தானாதிபதி போய் 8ல் உட்காரும் பொழுது என்ன ஆகும், ஏதாவது சுகம்னா தாம்பத்தியம் மட்டும் கிடையாது, ஒரு சின்ன பொருள் மேலே ஆசைப்பட்டு அந்த பொருள் வந்து கிடைக்கிறது காலதாமதமானாலும் அதுவும் உங்களுக்கு நெகட்டிவான இடமா தான் நீங்கள் எடுத்துக்கணும். வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும்னு நினச்சிட்டே இருப்பாங்க, தள்ளிக்கிட்டே போவோம். ஃபுல் பணம் கட்டி வாங்கக்கூடாது. நான்காம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கும் பொழுது இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். ஏன்னா ஒன்பதாம் இடத்துக்கு பேர் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடம். ஒன்பதாம் இடம் ஓடிப்போனவனுக்கு 9ல் குருன்னு பழமொழி இருக்குது. அந்த ஒன்பதாம் இடத்தில் நான்காம் அதிபதி உட்காரும் பொழுது அம்மா தான் அப்பாவோட ரோல் எடுத்து பண்ணுவாங்க. அம்மாவே அப்பாவாக காட்சியளிப்பார்கள். அந்த ஜாதகர் எல்லா டிஸ்கஷனும் அம்மாட்ட தான் போய் சொல்லுவார் இல்லையா, அப்பாட்ட சொல்ல மாட்டார். பல நழுவி பாலில் விழுந்தது போல். அதாவது என்ன சொல்கிறேன்னா, நான்காம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல இருக்கும் பொழுது ஒன்பதாம் இடம் பலவீனமாக இருந்தால் ஒரு சிலருக்கு அப்பா வந்து பார்த்திங்கன்னா சின்ன வயசுலேயே தவறி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்பா இல்லாமல் வளரக்கூடிய குழந்தைகளாகவும் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு கொஞ்சம் நிறையா இருக்குது. மற்ற பிளானட்டோட பொசிஷனை வச்சு பார்க்கும் பொழுது நம்ம கண்டுபிடிச்சிடலாம். நான்காம் அதிபதி 10ஆம் இடத்துல இருந்துன்னு வச்சுங்களேன், இது தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம். பக்கா நாலேஜபிளாக இருப்பார், சொந்த தொழிலில் வெற்றி அடைவார். ஒரு தொழில் கிடையாது, 4-5 தொழில் இன்வால்வ் ஆவார். ஏன்னா 10ஆம் இடம் அப்படிங்கிறது ஒரு கேந்திரஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம். நான்காம் அதிபதி 10ஆம் இடத்துல இருந்து சுபகிரகங்களோட சேர்க்கை பெற்று அல்லது குரு பார்வையில் இருந்து நல்ல தசாபுத்தி இளம் வயதில் 20 வயசுக்கு மேலே வருதுன்னு வச்சுங்களேன், இவர் கன்ஃபார்மாக கோடீஸ்வரர் தான். நான்காம் அதிபதி 11ஆம் இடத்துல இருக்குன்னு வச்சுங்க. 11ஆம் இடம் அப்படிங்கிறது சரலக்கணத்துக்கு 11ஆம் இடம் பாதகாதிபதி. இந்த ஸ்திரலக்கணம் உபயலக்கணத்துக்கெல்லாம் நான்காம் அதிபதி 11ஆம் இடத்துல இருக்கும் பொழுது அந்த ஜாதகருக்கு மூத்த சகோதரர் மூலமும் லாபம் கிடைக்க வாய்ப்பு நிறைய இருக்குது. சப்போர்ட் பண்ணுவார், அதாவது மூத்த சகோதர சகோதரிகள். 11ஆம் இடத்துக்கு பேரே லாபஸ்தானம் தான் அர்த்தம். ஆனால் இவருக்கு என்ன கிடைக்கணுமோ அது எல்லாமே இவருக்கு கிடைக்கும். 12ஆம் இடத்துல இருந்துன்னு வச்சுங்களேன், இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மறைவுஸ்தானம் தான். நான்காம் அதிபதி 12ஆம் இடத்துல இருந்தால், இப்போ விருச்சிக லக்னத்து நான்காம் அதிபதி சனி 12ஆம் இடத்துல உச்சம் பெறுவார். உச்சம் பெற்றிருந்தாலும் இவர் கடுமையாக உழைச்சாதான் பணம் சம்பாதிக்க முடியும். உழைச்சிக்கிட்டே இருக்கணும். எவ்வளோ உழைச்சாலும் பணம் பத்தாது. அப்போ என்ன பண்ணணும், எந்த விதமான வேலைக்கு செல்வதுக்கு ரெடியாக இருப்பாங்க.
டீசெண்டான வேலையாக இருந்தாலும் சரி, இல்லை இவங்களுக்கு வந்து பிடிக்காத வேலையாக இருந்தாலும் சரி, அந்த வேலையை ஏற்றுக்கிட்டு ஒருத்தர் 5 மணி நேரத்தில் பண்ணாலும் இவங்க அந்த வேலையை 10 மணி நேரம், 12 மணி நேரம், 2 நாள் 3 நாள் கூட எடுத்துக்குவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து சிந்தனை மன ஓட்டம் இல்லாமல் நம்மளோட வாழ்க்கை ஏன் இப்படி இருக்குது அப்படிங்கிறத நினச்சி நினச்சி ஒரு வருத்தப்படக்கூடிய நபர்களாக தான் நான்காம் அதிபதி 12ஆம் இடத்துல இருக்கும் பொழுது இருக்கும். நண்பர்களே, இது வந்து ஒரு பொதுவான பலன். 9 கிரகங்கள், 108 நட்சத்திர பாதங்கள், 12 ராசி, 12 லக்னம் சேர்ந்தது ஜாதகம். நான் சொன்ன பலன்களும் உங்களுக்கு 50% கன்ஃபார்மாக இருக்கும். ரிமைனிங் 50% வந்து உங்களோட பிறந்த கால ஜாதகத்தோட வாழ்க்கை முறையை வச்சு தான் மாறுபடும். திருமணமானால் நீங்கள் தனிப்பட்ட நபர் கிடையாது. இதே அமைப்பே திருமணமானால் வேறு மாதிரி வேலை பண்ணும், குழந்தை பிறந்துச்சுன்னா வேறு மாதிரி வேலை பண்ணும். ஸோ ஒரு ஜாதகம் என்பது மல்டி ஃபேக்டர் காம்பினேஷனாக ஒர்க் பண்ணும். இந்த பலன்கள் 50% கன்ஃபார்மாக மேட்ச் ஆகும். நண்பர்களே, இந்த Sun Astro TV subscribe பண்ணுங்கள், பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எங்களோட ஒவ்வொரு பதிவுகளும் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நன்றி. ஜோதிட தென்றல் அசோக்ஜி. என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் 7550238450. நன்றி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.